சங்கரன்கோவிலில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் தேமுதிக கட்சியின் நிறுவனர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு சுவாமி சன்னதியில் வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சிக்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆயுப் கான் தலைமை வகித்தார். நகர செயலாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் சோலை கனகராஜ், மாவட்ட அவைத் தலைவர் மதியழகன், மாவட்ட பொருளாளர் கோட்டூர் சாமி ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவங்கி வைத்தனர். இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மாரியப்பன், மாவட்ட வர்த்தக அணி சங்கர், மகளிரணி துணை செயலாளர் ஜமீலா உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்மளை போய் புண்ணாக்கி அவருக்காக அவருக்கும் கொஞ்சம் வராமல் இருந்தால் கண்ணை முகத்தை காமிக்காம சந்தோஷமா இருக்கும்.